Bigg Boss 9 2வது போட்டியாளர் Aurora Sinclair வந்த காரணமே இதுதான். ஓப்பனா சொல்லிட்டீங்களே. என்னன்றது அந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். Vijay டிவியுடைய சீசன் தொடங்கியாச்சு. 2வது போட்டியாளராக களம் இறங்கி இருக்கக்கூடிய அரோரா தற்போது சமூக ஊடகங்கள்ல தவிர்க்க முடியாத பேசுபொருளா மாறிட்டு இருக்காங்க. சேலத்தை பூர்வீகமா கொண்ட இவங்க தன்னுடைய பள்ளி படிப்பை அங்கேயே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாவரவியல் துறையில தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கியிருக்காங்க. படப்பிடிப்புக்கு அப்புறமா வேலை தேடி சென்னைக்கு வந்த அரோராவுக்கு தான் செய்த வேலையில கிடைச்ச சம்பளம் பற்றாத காரணத்தினால மாடலிங் துறைக்கு நுழைய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. தன்னுடைய 21 வயதுல மாடலிங் கரியரை தொடங்கியிருக்காங்க அரோரா. தன்னுடைய உடலமைப்பு பாரம்பரிய உடைகள்ல மாடலிங் செய்யறதுக்கு ஏற்றதா இல்லை அப்படின்ட்டு அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா துணிச்சலா கிளாமர் மாடலிங்கை நோக்கி பயணம் செஞ்சிருக்காங்க. ஆனா இவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாடலிங் துறை அப்படின்றது இவங்களுக்கு ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கியிருக்கு. பட் அப்படியே போக போக பாத்தீங்கன்னா 26 லட்சம் ரூபாய் மாதம் சம்பாதிக்கிறாங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா 7,70,000க்கு மேலான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. மெம்பர்ஷிப் மூலமாவும் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்ஸ்லாம் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட உழைப்புக்கு சோஷியல் மீடியால கிடைக்கிற வெகுமதின்னு கூட இதை சொல்லலாம். ஸோ பஞ்சமே இல்லாம சர்ச்சையிலையும் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். ஏன்னா நிறைய 18+ வந்து இவங்க வீடியோஸ் போடுவாங்க. அதுக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணியும் வீடியோ போடுவாங்க. அதை வரவேற்கிற மாதிரி இது ஒரு கான்செப்டா வரிசையா இவங்கனால பலூன் அக்கா கான்செப்ட்ல இருந்து நிறைய அக்காக்கள்லாம் இடையில 18+ உருவாயிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் மூலமா என்னன்னா எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் கொடுக்கறது, வெப்சைட்ஸ்லாம் இவங்களுடைய வீடியோஸை பார்க்க வைக்கிறது, அது மூலமா பணம் சம்பாதிக்கிறதுன்னு பிஸியாவே இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கீகாரம் இல்லாத டேட்டிங் ஆப்ல விளம்பரப்படுத்துறதா இருக்கட்டும், நிறைய 18+ கண்டென்ட் வீடியோஸா இருக்கட்டும், ஆடியோ நோட்ஸ் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸ்க்குலாம் விளம்பரங்கள்ல இவங்களை நம்ம பார்க்க முடியும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நான் இதை தான் விரும்பி பண்றேன், எனக்கு பணம் வருது, நான் பண்ணிட்டு இருக்கேன், அப்புறம் ஃபாரின்ல செட்டில் ஆயிருவேன்ற ஒரு கான்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பலூன் அப்படின்ற வார்த்தை உங்களுக்கு பிடிக்கலையாமா? பட் இருந்தாலுமே வந்துட்டு இவங்களுடைய அந்த கேரக்டர் இருக்கு இல்லையா, அதுக்காக நிறைய பேர் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா போல்டா அந்த புள்ள பேசுது அப்படின்னு கலாய்க்கவும் செய்வாங்க. ஸோ இவங்களை என்னதான் சொன்னாலும் இவங்க பெருசா எடுத்துக்கிறதே இல்லை. பாட்னி படிச்சிருக்காங்க, ஆனா கிளாமர் மாடலா மாறிட்டு உங்களுடைய கரியர் லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாறி இருக்கு. சோசியல் மீடியால எதிர்ப்புகளும் இருக்கும், ஆதரவுகளும் இருக்கும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.